அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீடியோ வலைப்பதிவு போட்டி, அதாவது மதர் மேரி vlog competition. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் vlog. இங்கேருந்து போய் ஒரு முருங்கைக்காய் வாங்க போனோம்னா அதுக்கு ஒருத்தர் என்ன பண்ணுறாங்க, படத்தை எடுத்துக்கிட்டு இப்போ கேமராவை எடுத்துக்கிட்டு ஒரு இங்கேருந்து வீட்டிலேருந்து கிளம்பி கடைக்கு போகிற வரைக்கும் படமாக எடுத்துகிட்டு அதை போட்டு ஒரு வீடியோவை போட்டு அது போகிற வரைக்கும் விளக்கி பேசி இப்படி போயிட்டுருக்குது காலம். அதனால் அதே போல் இந்த நம்முடைய மாதாவுடைய பிறந்தநாள் போட்டிக்கும் வீடியோ வலைப்பதிவு போட்டியை நம்ம வச்சுருக்கோம். ஏதாவது ஜூபிலி ஆண்டை மையப்படுத்தி இந்த போட்டி, அதாவது நீங்கள் எங்கே வேணாலும் மாதாவுடைய கோயிலுக்கு நீங்கள் போகலாம், மாதா ஆலயத்துக்கு நீங்கள் போகணும். அந்த ஆலயத்திற்கு நீங்கள் செல்லும் காட்சிகள், ஆலயத்தின் காட்சிகள், முடிந்தால் அங்குள்ள இருக்கிற அந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள், இதெல்லாம் நீங்கள் தொகுத்து ஒரு vlog-ஆக நீங்கள் வீடியோ தயார் செய்யணும். இதுதான் கான்செப்ட். இந்த வீடியோ 3 நிமிஷத்துக்குள்ளே இருக்கணும். தமிழ் அல்லது இங்கிலீஷில் இருக்கலாம். படத்தை நீங்கள் லேண்ட்ஸ்கேப்பில் இப்படி குறுக்கு வாட்டத்தில் எடுக்கணும், நெடுக்கு வாட்டத்தில் எடுக்கக்கூடாது. இந்த போட்டியில் யார் வேணாலும் கலந்துக்கலாம், அதுக்கு வயது வரம்பு இல்லை. செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி உங்களுடைய vlog படைப்புகள் நம்முடைய இடத்துக்கு வந்து சேரணும். நீங்கள் உருவாக்கிய vlog வீடியோவை VLOG, அதாவது vlog என டைப் செய்து உங்களுடைய பேர், தொலைபேசி, முகவரி ஆகிய விவரத்தோடு 7708202633 என்ற எண்ணிற்கு டெலிகிராம் ஆப் மூலம் தயவு செய்து அனுப்பி வையுங்கள்.